உலகத்தோட விலை உயர்ந்த நறுமண பொருட்கள்ல ஒன்றான குங்குமப்பூவை காஷ்மீர் மாதிரியான குளிர் பிரதேசங்களை மட்டுமே விளைவிக்க முடியும் அப்படின்ற பின்பத்தை நொய்டாவை சேர்ந்த ஒருத்தர் உடைச்சிருக்காரு. இவரு குங்குமப்பூ விற்பனை செஞ்சு ஒரு மாசத்துக்கு 3 லட்சம் ரூபாய் வருமானம் பார்த்திருக்காரு. பணி ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வு காலத்தை உபயோகம் உள்ளதா மாத்த நினைச்சுதான் நொய்டாவை சேர்ந்த ரமேஷ்குமார் குங்குமப்பூவை வீட்லயே உற்பத்தி பண்ணி அதை பிசினஸா பண்ணிட்டு இருக்காரு. நம்ம இந்தியாவுல குங்குமப்பூக்கான தேவை அதிகரிச்சிருப்பதையும் அதனால வெளிநாட்டுல இருந்து நம்ம இறக்குமதி செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் ரமேஷ்குமார் புரிஞ்சுக்கிறாரு. 2017ஆம் ஆண்டு தன்னோட வீட்டுல 100 அடி கொண்ட அறையில குங்குமப்பூ விவசாயத்தை செய்ய தொடங்கினாரு. இந்த குங்குமப்பூ குரோக்கஸ் சாடிவஸ் அப்படின்ற ஒரு மலர்ல இருந்து தான் பெறப்பட்ட ஒரு மசாலான்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கள் எல்லாமே 3 to 4 நாட்கள்ல நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிடும். அந்த பூவை எடுத்து 15ல இருந்து 20 நாட்கள் வரைக்கும் நல்லாவே உலர வைக்கணும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்மளால அந்த பூக்கள் இருந்து சாஃப்ரானை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். அதிகபட்சமா 40 to 50 செடிகள் இருந்து நமக்கு வெறும் 1 கிராம் சாஃப்ரான் தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சாஃப்ரான்ல நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு. அதனாலதான் சாஃப்ரானுக்கு இவ்ளோ டிமாண்ட் அண்ட் இவ்ளோ காஸ்ட்லியும் கூட. ஹோல்சேல் மார்க்கெட்ல ஒரு கிலோவை 2 லட்சத்துக்கும் ரீட்டைல் மார்க்கெட்ல ஒரு கிலோவை 3 லட்சத்துக்கும் நம்மளால விற்பனை பண்ண முடியும்னு சொல்றாங்க.